எனக்கு தெரியாதுன்னு நினச்சிங்களா? இருங்க இருங்க, எனக்கு ஒரு சின்ன உதவி பண்ணுங்க. அந்த உதவி கேட்கறதுக்கு தான் நான் இவ்வளோ நேரம் உங்களை நிற்க வச்சேன். எனக்கு அந்த சாமியார்கிட்ட ஒரே ஒரு கேள்வி தான் இருக்குது, அதை மட்டும் கேட்டு வரீங்களா? உங்களுக்கு புண்ணியமாக போகும்.
என்ன கேள்வியா?
தான் இந்த கூட்டிலேருந்து விடுதலை அடையணும்னா என்ன செய்யணும் அப்படின்னு உங்ககிட்ட கேட்டு வர சொல்லிச்சு.
ஆ, எவ்வளோ பெரிய கேள்வி, எவ்வளோ ஆழமான கேள்வி, எவ்வளோ நுட்பமான கேள்வி. ஒரு சாதாரண கேள்வியாக அந்த கேள்வி கேட்டது. என்னால் இதை நம்பவே முடியல. ஆ ஆ, ஐயோ, என் தலை சுத்துற மாதிரி இருக்கே. இந்த கேள்வி என்ன ஈட்டியாக தாக்கிடுச்சே. ஐயோ.
என்னடா ராஜா, என்ன அமைதியாக இருக்கிற? காலையில் எழுந்தோடனே ஏதாவது கத்திக்கிட்டே இருப்பியே, என்ன சத்தமே காணோம்?
காலை வணக்கம் முதலாளி, எப்படி இருக்கீங்க? என்ன என்னை விட ஒரு சித்து இளைச்ச மாதிரி இருக்கீங்க, என்ன சமாச்சாரம்?
டேய், ஊரில் இருக்கவெல்லாம் கேலி பண்ணுறது பத்தாதுன்னு நீ வேற என்ன கேலி பண்ண ஆரம்பிச்சிட்டியா? சரி சரி, நான் போயிட்டு வந்து உன்னை பேசிக்கிறேன்.
போயிட்டு வந்து பேசிக்கிறது இருக்கட்டும். எப்படி கேட்குறது? ஆ முதலாளி, நீங்கள் எங்கே போயிட்டு வருவீங்க?
டேய், வர வர ராஜா நீ ரொம்ப புத்திசாலி ஆயிட்டடா. வெளியே போகும்போது எங்கே போகிறீங்கன்னு கேட்கக்கூடாதுன்னு சொன்னதுக்காக இப்படி வார்த்தையை மாற்றி போட்டு பேசுறியா? நல்லா கற்றுக்கிட்டடா தமிழ்.
என்ன உங்களை மாதிரி தமிழ் மட்டும் தெரிஞ்ச முட்டாளா நான்? நம்ம வீட்டில் வேலை செய்கிற ஆள்கிட்ட இருந்து நான் ஹிந்தி கற்றுக்கிட்டேன். நம்ம வீட்டுக்கு சமையல்காரமா வராங்களே அவங்ககிட்ட இருந்து தெலுங்கு கற்றுக்கிட்டேன். பால் ஊத்துற வராரு ஒருத்தர், அவர்கிட்ட இருந்து கன்னடம் கற்றுக்கிட்டேன். பொழுது போகாத நேரத்தில் நான் பல பாஷைகள் கற்று வச்சிருக்கேன். ஏன்னா ஒரு நாள் ஒரு நாள் உங்கள்கிட்ட இருந்து நான் வெளியே போயிட்டேன்னா பிழைக்கிறதுக்கு மற்ற பாஷைங்க தெரியணும் பாருங்கள். தமிழன் தமிழன் பேர் சொல்லிக்கிட்டு தமிழ் மட்டுமே தெரிஞ்சால் பத்தாது. தமிழை வச்சுக்கிட்டு அரக்கணம் தாண்டி போய் பாருங்கள், உங்களால் ஒரு டீ கூட வாங்க முடியாது.
என்னடா ராஜா, என்ன தமிழ்நாட்டு பாலிடிக்ஸ் எல்லாம் கச்சிதமாக பேசுகிற? இதெல்லாம் எங்கேருந்து கற்றுக்கின நீ?
ஓ அதுவா முதலாளி, உங்களுக்கு எழுத படிக்க தெரியாதுன்றது எனக்கு தெரியாதுன்னு நினச்சிங்களா? நீங்கள் நம்ம செலவுக்காரன் வரும்போது தினம் தமிழ் பேப்பர் படிக்க சொல்லிங்களே, இங்கே வெளில உட்காந்து தானே படிக்கிறீங்க. அந்த விஷயங்கள்லாம் என் காதுலயே விழுது. அதனால தான் நானும் தமிழ்நாடு அரசியல் பேசுகிறேன். அரசியல் யாருமே பேசக்கூடாதுன்னா அப்புறம் யார் தான் நாட்டை திருத்துறது?
ஆமாடா, உன்ன மாதிரி யாராவது ஒரு பறவை வந்து நாட்டை திருத்துங்க. சரி சரி, நமக்கு எதுக்கு தமிழ்நாடு அரசியல்லாம்? நான் ஒரு முக்கியமான வேலையாக போயிட்டுருக்கேன். நான் எங்கே போகிறேன்னு வந்து சொல்கிறேன்.
திரும்பவும் தேஞ்ச ரெக்கார்டு மாதிரி தொடங்க இடத்துக்கே வந்துட்டீங்களே, எங்கே போயிட்டு வருவீங்க அப்படின்னு கேட்டால் சொல்ல மாட்டீங்களா? சரி, எங்கே தான் போகிறீங்க அதையாவது சொல்லி தொலைங்க.
ஏ ராஜா, நீ எவ்வளோதான் கரடியாக கத்தினாலும் இந்த மனுஷக்கிட்ட இருந்து ஒரு விஷயத்தையும் வாங்க முடியாது. இப்போ பாரு, நான் எப்படி கேட்குற விதமாக கேட்டு விஷயத்தை வாங்குறேன்னு. என்னங்க என்னங்க, நீங்கள் எனக்கு ஒரு தங்க சங்கிலி வாங்கி தரேன்னு சொன்னீங்கல்ல, அது வாங்க தானே இப்போ வெளில போறீங்க?
ஏண்டி நீ வேற இந்த கொளுத்துற வெயிலில் என்னை போட்டு பாடாப்படுத்துற?
அடிக்கிற வெயிலுக்கு வீட்டிலே உட்காந்தா ஏசிலே இருக்க வேண்டியதாக இருக்குது. கரண்ட்டு பில்லு யார் வந்து உங்கள் அப்பனா கட்டுவான்? அதனால தான் ஏதோ ஒன்று யூடியூப்பில் பார்த்தேன். இன்னும் சத்சங்கமாக. சத்சங்கம்னா என்ன தெரியுமா உனக்கு? ஒரு ஆன்மீக பெரியவர் வந்து பேசுவார், நமக்கு வேண்டிய விஷயத்தெல்லாம் சொல்லுவார். நாம் அதை கேட்டு வாழ்க்கையில் கடத்தரலாம்.
என்னங்க நிஜமா சொல்லுங்க, நீங்கள் உண்மையாகவே சத்சங்கம் கேட்க தான் போறீங்களா, இல்லை ஓசியில் கொஞ்சம் ஏசி காற்று வாங்கிட்டு வரலான்னு போறீங்களா?
நீ என் கூட சேர்ந்து சேர்ந்து ரொம்ப அறிவாளி ஆகிட்டுடி. நீ நினைக்கிறது உண்மைதான். அந்த ஆள் எதையா பேசிட்டு போட்டோம், நான் போயிட்டு என் கருப்பு கண்ணாடியை போட்டுக்கிட்டு அப்படியே கேட்குற மாதிரி கண்ணை மூடி தூங்கணும்னு வச்சுக்க, அந்த அமைதியான இடத்துக்கு நிம்மதியாக தூக்கம் வரும்.
எனக்கு தான் தெரியுமே என் கஞ்ச மகாபிரபுவை பற்றி. நீங்களாவது சத்சங்கம் கேட்கறதாவது, அவ்வளோ பொறுப்பெல்லாம் உங்களுக்கு ஏதுங்க? சரி சரி, ஏதோ ஒன்று காற்று வாங்கவாது வெளில போறீங்களே, போயிட்டு வாங்க போயிட்டு வாங்க. நான் அது கொஞ்சம் ஃப்ரீயாக இருப்பேன். வீட்டில் இருந்தால் மணிக்கு ஒரு தடவை டீயை போடு, ஜூஸை கலக்கு, மோர் அடிச்சு கூடன்னு வேலை வச்சுக்கிட்டே இருப்பீங்க. இன்னைக்கு ஒரு நாளாவது நான் ஃப்ரீயாக உங்கள் தொந்தரவு இல்லாமல் சீரியல் பார்ப்பேன். போயிட்டு வாங்க போயிட்டு வாங்க.
ஆமாடி, வீட்டில் ஆள் இருக்காங்களோ இல்லையோ அதை பற்றி கவலைப்படாதீங்க. சீரியலை மட்டும் விடாமல் பார்த்துட்டு சொன்னாங்க கேட்க போகிறீங்க. ஒரு நாளைக்கு பயத்திலே சாக போகிறீங்க. அன்றைக்கி தான் அந்த சீரியலில் எவ்வளோ கொடுமையானதுன்னு தெரியும். எப்படி ஆம்பளைங்களுக்கு குடியை கெடுக்குமோ அது மாதிரி பொம்பளைங்க உங்களுக்கு சீரியல் நம்ம பரம்பரையே கெடுக்க போகுது. இதெல்லாம் சொன்னால் எங்கே கேட்க போகிறீங்க? பட்டு தெரிஞ்சுங்க. சரி, நான் போயிட்டு வரேன்.
அதானே பார்த்தேன், என்னடா இன்னும் இந்த வார்த்தையை சொல்லலையேன்னு. நான் சீரியல் பார்த்தா மட்டும் உங்களுக்கு கண்ணு பொறுக்காதே. இப்போ நான் சீரியல் பார்த்து என்ன கெட்டு போயிட்டேனா? பொம்பளைங்க எங்களுக்கு இருக்கிறதே இது ஒன்று தான் பொழுதுபோக்கு. அதையும் பார்க்காதேன்னா நாங்கள் வேற என்னதான் பண்ணுறது? 24 மணி நேரமும் உங்களுக்கும் உங்க குடும்பத்துக்கும் உழைச்சி உழைச்சி கொட்டணும். ஒரு சம்பளம் இல்லாத வேலைக்காரியா, அதானே உங்களுக்கு?
உங்கள் அப்பா ஞாபகம் இருக்கா? எவ்வளோ சொல்லியும் கேட்காம பொழுது போலன்னு உட்காந்து சீரியல் பார்த்துருந்தாரு. இறக்கிறதுக்கு முன்னாடி மேலே பரணையை தர மேலே 10 பேர் உட்காந்துருக்கான், பீரோ தர பீரோக்குள்ளே 8 பேர் உட்காந்துருக்கான், எல்லாம் நம்மளை கொலை பண்ண போகிறான் அப்படின்னு சொல்லி சொல்லியே பயந்து பயந்து செத்தாரு. மறந்து போயிட்டியா? எல்லாம் சொன்னால் புரிஞ்சிக்க மாட்டீங்க, நீங்களாம் அனுபவிச்சு தான் தெரிஞ்சுக்க போகிறீங்க. என் கடுங்கட்டு போங்க. சரி, நான் போயிட்டு வரேன்.
கிளம்புறேன் கிளம்புறேன்னு சொல்லிக்கிட்டே இருக்கீங்க, கிளம்ப தான் மாட்டேங்கிறீங்க. இதுக்கு நடுவில் எங்கள் அப்பா வேற கொஞ்சம் ஊறுகாய் தொட்டுக்கணும், இல்லைன்னா உங்களுக்கு தூக்கம் வராதே. அவருக்கு வயசாகி போச்சு, மூளை குழம்பிடுச்சு, அதுக்கு நான் என்ன செய்ய முடியும்? சரி சரி, சத்சங்கம் போறேன்ட்டு அரையும் குறையுமா கேட்டுட்டு வந்துடாதீங்க. சத்சங்கம் முடிஞ்சதும் அன்னதானம்லாம் இருக்கும், சாப்பிட்டுட்டு பொழுது போய் வாங்க போதும். நான் இன்னைக்கு எதுவும் சமைக்கிற மாதிரி இல்லை.
இதுதான் தினம் நடக்கிற கதையாச்சே, இதை வேறு நீ எனக்கு விளக்கம் சொல்லணுமா? சரி சரி, ஏதோ பண்ணி தொலை, நான் போயிட்டு வரேன்.
கிளம்புங்க கிளம்புங்க, காற்று வரட்டும். திருவாரூர் தேர் கூட நகர்ந்துடும் போல இருக்கு கொஞ்சம். நீங்க வீட்டை விட்டு நகர மாட்டேங்கிறீங்களே.
வீட்டுக்கு வீடு வாசப்படின்றது எவ்வளோ கரெக்டாக போச்சு. வீட்டில் ஆம்பளை இருக்கணும்னு ஒரு காலத்தில் பொம்பளைங்க நினச்சாங்க. நீங்கள் இன்றைக்கி வீட்டில் ஆம்பளை இல்லைன்னா நல்லதுன்னு நினைக்கிறீங்க. எல்லாம் கலிகாலமாகி போச்சு. சரி, நான் போயிட்டு வரேன்.
நீங்களும் போயிட்டு வரேன் போயிட்டு வரேன் 10 நிமிஷமா சொல்லிட்டு தான் இருக்கீங்க, கிளம்ப மாட்டேங்கிறீங்க. எனக்கு வேற சீரியலுக்கு மணியாச்சு, ஏசியை வேற போட்டு வந்த 10 நிமிஷம் அது வேற ஓடிட்டு இருக்கு. நான் உள்ள போறேன்.
அடி பாவி, என்கிட்ட வந்து நீ 10 நிமிஷமா பேசினாரு, ஆள் இல்லாமல் 10 நிமிஷம் ஏசி ஓடிட்டா இருக்கு. உன்னை தூக்கி நெருப்பில் போடா.
நீங்க ஒன்றும் தனியாக தூக்கி போட வேணாம், அடிக்கிற வெயிலுக்கு ஏற்கனவே நெருப்புல தூக்கி போட்ட மாதிரி தான் இருக்கு. நான் பாலும் தேனும் போட்டு தமன்னாக்கு ஈக்குவலாக என் கலரை மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கேன். என்னென்ன உங்களை மாதிரி வெயில் அலைஞ்சு தீஞ்சு போக சொல்றீங்களா? என்னாலலாம் ஏசி இல்லாமல் இருக்க முடியாதுப்பா. ஏசிலே இருந்தால் தான் குளு குளுன்னு ஊட்டி ஆப்பிள் மாதிரி தக தகன்னு இருப்பேன்.
ஆமாம், இந்த அம்மா கலர் இனிமேல் வச்சிருந்து தான் சினிமாவில் நடித்து லட்சத்தில் சம்பாதிக்க போகிறாங்க. போடி, எதையோ பண்ணு, என் சொத்தை அழிக்கிறதுக்குனே இருக்கு. இப்போ ஏசி ஆஃப் பண்ணிட்டு ஃபேனை போட்டு உட்காந்து டிவி பார், போய் தொலை.
எனக்கு என்ன குறைச்சல்? என் அழகுக்கும் கலருக்கும் நான் சினிமாக்கு போயிருந்தா நம்பர் 1 வந்திருப்பேன். என் கரகம் உங்களை கட்டிக்கிட்டு இங்கே கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன். சரி சரி, இப்போ எதுக்கு நீங்கள் எனக்கு சத்சங்கம் எடுத்துட்டு இருக்கீங்க? கிளம்புங்க, எனக்கு சீரியலுக்கு நேரம் ஆச்சு, நான் போகிறேன்.
பாரா ராஜா, இந்த பொம்பளைங்களுக்கு புருஷங்க மேலே மரியாதைன்றதே கொஞ்சம் கூட இல்லாமல் போச்சு. என்றைக்கு நமக்கு கல்யாணம் ஆச்சோ அன்றைக்கே நம்ம மரியாதை காத்தோட போயிடுது. அவன் எவ்வளோ பெரிய கோடீஸ்வரனாக இருந்தாலும் சரி, அவன் எவ்வளோ பெரிய அறிவாளியாக இருந்தாலும் சரி, பொண்டாட்டிக்கு முன்னாடி வாய் மூடி மௌனமாக தான் போய் ஆகிடுது. இல்லைன்னா ராத்திரியில் தூங்க விடாமல் கத்திக்கிட்டே கிடக்குறாங்க.
இந்த கர்மத்துக்கு தான் இந்த கல்யாணம் காட்சியெலாம் நான் பண்ணிக்கவே இல்லை. தனியாகவே வாழுறேன். ஆனால் தனியாகவும் வாழுறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
என்னடா ராஜா, என்ன சொல்ல வர? ஏதோ சூசகமாக விஷயம் சொல்கிற மாதிரி எனக்கு தோணுது.
புரிஞ்சுச்சா? சரி, அதுக்கு ஒரு ஏற்பாடு பண்ணுங்க.
ஏய், நீ நான் வளர்க்குற கிளி நினச்சியா, இல்லைன்னா உனக்கு பொண்ணு பார்க்குற புரோக்கர் நினச்சியா?
சரி, வெயிலில் ஏற்கனவே எரியுது, நீங்கள் வேறு சும்மா கத்தி கிடக்குறீங்க. உங்கள் பிள்ளைங்களுக்கெல்லாம் நீங்கள் தானே பொண்ணு பார்த்து வச்சிங்க. நீங்கள் வளர்க்குற பிள்ளை மாதிரி தான் நான், எனக்கு நீங்கள் தானே பொண்ணு பார்த்து வைக்கணும்.
உன்னை சின்ன வயசுலேயே நாக்கை வெட்டி விட்டுருக்கணும். உனக்கு பேச கற்றுக் கொடுத்தேன் பாரு, அது என்னுடைய பெரிய தப்பு.
நீங்கள் பேச கற்று விட்டீங்களா? நானாக கற்றுக்கினேன். சும்மா நானே பேசியிருப்பேன். வாழை போன பச்சை மிளகா கொண்டு வந்து என் நாக்கில் வச்சு தேய்ச்சி தேய்ச்சி நான் காரத்தில் கத்த போய் அதுவே பேசுகிற மொழியாக மாறி போச்சு.
சரி, உங்களையும் பேசினா அவளை மாதிரி வள வளன்னு பேசிகிட்டே இருப்பேன். நான் போயிட்டு வரேன்.
திரும்ப திரும்ப கேட்குறேன், உங்களுக்கு மண்டையில் ஏறவே ஏறாதா? எங்கே போகிறீங்கன்னு கேட்டேனே.
அதான் நான் தான் சொன்னனே, சத்சங்கத்துக்கு போகிறேன். நான் அவகிட்ட காது கேட்கலையா?
சொன்னீங்களா? அந்த நேரத்தில் அந்த மரத்து மேலே 4 அழகான கிளிங்க வந்து உட்காந்தாளுங்க. சரி, எவன் நமக்கு பொருத்தமாக இருப்பான் அப்படின்னு அவளை பார்த்துட்டு இருந்தேன். வேற ஒன்றும் இல்லை.
நீ என்ன மாதிரி தானே, போகிற இடத்துல வேடிக்கை பார்க்கறதே தான் வேலை. சத்சங்கத்துக்கு தான் போகிறேன், போயிட்டு வரேன்.
இருங்க இருங்க, எனக்கு ஒரு சின்ன உதவி பண்ணுங்க. அந்த உதவி கேட்கறதுக்கு தான் நான் இவ்வளோ நேரம் உங்களை நிற்க வச்சேன்.
உதவியா? என்ன உதவி?
நீங்கள் சத்சங்கத்துக்கு போகிறீங்களே, இது எத்தனாவது நாள்?
சத்சங்கம் நாளையோட முடியுது. அதான் 14 நாள் ஓசியில் போடுறாங்களே, டொனேஷன் ஒன்றா கொடுக்கலாம். காசுனா நான் போயிருக்க மாட்டேன், ஃப்ரீ தான். நம்மளால் முடிஞ்ச டொனேஷன் ஏதாவது கொடுக்கலாம்.
10 ரூபா எடுத்து ஒரு 10 ரூபா வச்சுருக்கேன். அதை கொண்டு போய் போட்டு நாளையோட கிளாஸ் முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் யூடியூப்பில் பார்க்கணும் வேறு ஏதாவது கிளாஸ் இருக்கான்னு. முடிய மாட்டேங்குது வெயில். இன்னும் ஒரு மாதத்துக்கு எங்கேயாவது ஒரு கிளாஸில் போய் உட்காந்து தான் நம்ம இந்த வெயிலை எப்படியாவது சமாளிக்கணும்.
அட கஞ்ச மகா பிரபு. சரி சரி, கடைசியில் இந்த 14 நாள் முடிஞ்ச உடனே அந்த சாமியார் ஏதாவது கேள்வி பதில் மாதிரி வைப்பார்ல?
அட பாரா, இதெல்லாம் கூட உனக்கு தெரியுது. போன ஜென்மத்தில் ஒரு வேளை சாமியாராக இருந்தியோ?
இல்லை இல்லை, நான் முட்டையிலேருந்து குஞ்சா வெளியே வந்தது ஒரு ஆசிரமத்தில் தான். அங்கே தானே நான் சின்ன வயசுலேருந்து வளர்ந்தேன். ஒரு நாள் சும்மா சுற்றி சுற்றி திரியலான்னு வெளியே வந்தேன். நீங்கள் டக்குன்னு ஒரு வலையை போட்டு என்னை பிடிச்சி நீங்கள் தூக்கிட்டு வந்து என்ன கூண்டில் போட்டீங்க. இத்தனை வருஷமாக நான் வலையில தான் கிடக்குறேன். எனக்கு அந்த சாமியார்கிட்ட ஒரே ஒரு கேள்வி தான் இருக்குது, அதை மட்டும் கேட்டு வரீங்களா? உங்களுக்கு புண்ணியமாக போகும்.
என்ன கேள்வியா? என்ன கேள்வி? எங்க கேளு.
எனக்கு இந்த கூண்டுலேருந்து எப்போ சுதந்திரம் கிடைக்கும்? கொஞ்சம் அதை மட்டும் கேட்டு சொல்லுங்களேன்.
என்னது, கூண்டுலேருந்து விடுதலையா உனக்கா? என்ன திடீர்னு உனக்கு ஒரு ஆசை?
நான் தான் ஏற்கனவே சொல்லிட்டேன் முதலாளி. இதெல்லாம் வேற உங்களுக்கு வெளிப்படையாக சொல்லணுமா? சின்ன பசங்களாம் வேற பார்த்துட்டு இருக்காங்க.
ஓஹோ அப்படியா? எனக்கு உன் கூண்டை திறந்து விடுற எண்ணமே இல்லை. நீ என்கிட்ட தப்பிச்சு எங்கேயும் போக முடியாது. அந்த சாமியார்கிட்ட உன் கேள்விக்கு பதில் நான் கேட்டு வரேன், வந்து சொல்கிறேன்.
சரிங்க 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 முதலாளி, கொஞ்சம் தயவு செஞ்சு சீக்கிரம் கேட்டு வாங்க, என்னால் தாங்க முடியல.
என்ன என்ன சொல்கிற?
இல்லை இல்லை முதலாளி, வெயில் ரொம்ப அதிகமாக இருக்குது. நீங்கள் வேறு வெளியிலே போட்டு வச்சிருக்கீங்களா, என்னால் வெயில் தாங்க முடியல, அதை சொல்ல வந்தேன்.
அவ்வளோதானே, வேற ஒன்றும் இல்லையே. எனக்கு என்னமோ நீ டபுள் மீனிங்லாம் பேச கற்றுக்கிட்டியோன்னு சந்தேகம். சரி சரி, நீ என்ன பேசினாலும் சரி, நான் போயிட்டு சீக்கிரமாக வர பார்க்குறேன். வரேன், போயிட்டு வரேன்.
யார் இது? அடையாளமே தெரியாத மாதிரி கண்ணில் இவ்வளோ பெரிய கண்ணாடியை போட்டு
என்ன சின்ன குருஜி, என்ன அடையாளம் தெரியலையா?
வருது. ஓ சண்முகமா, உங்களை எப்படி மறக்க முடியும்? நீங்கள் தான் ஒவ்வொரு சத்சங்கத்துக்கும் வரும்போதும் என் கை வலிக்க வலிக்க சாப்பாடு போட வச்சு சாப்பிட ஆளாச்சே. நீங்கள் சாப்பிட்றத பார்த்து மலைச்சு போனவன் நான். உங்களுக்கு கழுத்து கீழே இருக்கிறது வயிறு தானா, இல்லை வேற ஏதாவது தொட்டி கிட்டி செட் பண்ணி வரீங்களா?
அடா போங்க சின்ன குருஜி, உங்கள் கேலிக்கு அளவே இல்லை. நான்லாம் இப்போல்லாம் ரொம்ப சாப்பாடு குறைச்சிட்டேன். நான்லாம் சின்ன வயசில் சாப்பிட ஆரம்பிச்சேன்னா.
தெரியும், சொல்லாதீங்க. இந்த பௌர்ணமி போய் அடுத்த பௌர்ணமி வந்துடும், அது வரைக்கும் சாப்பிட்டுனே இருப்பீங்க, அதானே?
அட பார்த்த மாதிரி சரியாக சொல்கிறீங்க.
அது சரி, இதுல கண்ணு தெரியாதவங்க போட்டுருக்க மாதிரி இவ்வளோ பெரிய கற்பனை போட்டு வந்திருக்கீங்க, என்ன விஷயம்?
அதெல்லாம் ஒன்றும் பெரிய விஷயம் ஒன்றும் இல்லை. சாப்பிட்டு முடித்த உடனே மத்தியானம் நல்லா அந்த ஏசி காற்றுல குருஜி சொல்ல சொல்ல அப்படியே சாமரம் வீசின மாதிரி தூக்கம் வரும். அந்த தூக்கம் வரும்போது நான் தியான நிலைக்கு போயிடுவேன். நான் கண்ணை மூடி தியானம் பண்ணுறதை யாரும் தப்பாக நினச்சிடக்கூடாதுன்றதுக்காக தான் இந்த கருப்பு கண்ணாடி போட்டு வரேன், வேறு ஒன்றும் இல்லை.
ஆமாம், வயிறு முட்டை குருஜி சாப்பாடு போட்டுருவாரு, நல்லா திங்க வேண்டியது. இங்கே வந்து ஏசியில் உட்காந்துனே தூங்க வேண்டியது கோழி மாதிரி. இதுக்கு விளக்கம் வேற.
என்ன சின்ன குருஜி, என்ன சொல்கிறீங்க?
ஒன்றும் இல்லை, இலெல்லாம் கை வச்சாச்சு, சீக்கிரம் போய் கொட்டிக்கிட்டு மத்தியான செஷனில் போய் உட்காருங்க, அதுதான் சொல்ல வந்தேன்.
சின்ன குருஜி, பெரிய குருஜி கோடிக்கணக்கான சொத்து அவருக்கு இருக்குது.
நிறைய பக்தர்கள் அவருக்கு கோடிக்கணக்கில் பணம் கொடுக்குறாங்க. அதை வச்சுக்கிட்டு அது ஏழை மக்களுக்கு, எங்களை மாதிரி ஆட்களுக்கு உபதேசம் கொடுத்து சாப்பாடு போடுறாரு. உங்களுக்கு என்ன கஷ்டமாக இருக்குது? நீங்கள் வேணால் பெரிய குருஜி ஆகும்போது எதுவும் போடாமல் இருங்க.
நான்லாம் பெரிய குருஜி ஆனேன்னா இந்த மாதிரி ஆளுங்களெல்லாம் உண்டு இல்லைன்னு ஆக்கிடுவேன்.
என்ன என்ன சொல்கிறீங்க?
ஒன்றும் இல்லை, சாப்பாடு கொண்டாந்து சத்தம் கேட்குதா, காலியாக போகுது, சீக்கிரம் போய் சாப்பிடுங்கன்னு சொல்ல வந்தேன்.
<laughs> ரொம்ப சந்தோஷம், நான் போயிட்டு வரேன்.
தெரியும் தெரியும், அதுக்கு தானே வந்துருக்கீங்க உங்களை மாதிரி ஆளுங்க, போய் தொலைங்க.
வணக்கம் குருஜி.
வணக்கம் வணக்கம். உன் பேர் சண்முகம் தானே? உன்னை நான் என்னுடைய எல்லா சத்சங்கங்களையும் பார்க்குறேன். நீ என்னுடைய சத்சங்கத்தில் கலந்துக்கிறதுல ஏதாவது பலன் கிடைக்கிறதா நினைக்கிறியா?
ஆமாம் குருஜி, இல்லாமையா? அது இருக்கிறதுனால தான் நான் ஒவ்வொரு விழாவுக்கும் நீங்கள் அறிவிப்பு சொன்ன உடனே முதல் ஆளாக பதிவு நான் தான் பண்ணுறேன்.
ஆனால் எனக்கு என்னமோ அப்படி தோணலையே சண்முகம். நீ ஒரு சத்சங்கத்தை முழுசாக கேட்டிருந்தாலுமே உன்னுடைய வாழ்க்கையில் பல மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கும். ஆனால் நீ திரும்ப திரும்ப வர்றதுல எனக்கு என்னமோ என்னுடைய சொற்பொழிவில் தான் ஏதோ தவறு இருக்கிறதா நான் நினைக்கிறேன்.
ஐயோ குருஜி, நீங்கள் அப்படிலாம் நினைக்காதீங்க. நான் ஒரு அடிமுட்டாள். எனக்கு நீங்கள் சொல்கிற அளவுக்கான ஆழமான பொருள் எனக்கு புரியல. அதனால தான் கொஞ்சம் புரியட்டுமேன்னு தான் நான் அடுத்தடுத்து வரேன்.
ஓ அப்படியா, சரி சரி. நாளை ஒரு நாள் தான் எனக்கு சத்சங்கம் இருக்குது. நீ என்கிட்ட ஏதோ தனியாக பேசணும்னு என்னுடைய பிரதம சீடன் வந்து சொன்னான். அதை கேட்கறதுக்கு தான் நான் உன்னை இங்கே தனிமையில் கடற்கரை ஓரம் வர சொன்னேன். சொல்லு, உன்னுடைய கேள்வி என்னன்றதை நீ கேளு. ஏதோ என்னுடைய அறிவுக்குட்பட்டு அந்த கேள்வி இருந்ததுன்னா நிச்சயமாக அதுக்கு நான் பதில் சொல்கிறேன்.
ஐயோ குருஜி, என்னென்னமோ சொல்கிறீங்க. உங்கள் ஞானம் எங்கே, என்னுடைய அறிவு எங்கே? ரொம்ப சாதாரணமான கேள்வி தான். நான் புறப்படும் போது என் வீட்டில் ஒரு கிளி வளர்க்குறேன். அந்த கிளி உங்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்க சொல்லிச்சு. அதை கேட்கறதுக்கு தான் நான் உங்களை தனியாக சந்திக்கணும்னு நினச்சேன். ஏன்னா மற்ற சீடர்கள்லாம் நான் கேட்குற கேள்வியை கேட்டு சிரிச்சிடக்கூடாது பாருங்க. அதுக்கு தான் உங்களை நான் தனியாக சந்திக்க வந்தேன்.
பரவாயில்ல பரவாயில்ல, கேளு. என்ன கேள்வி கேட்கணுமோ அதை கேளு.
என் வீட்டில் இருந்த கிளி நான் கிளம்பும்போது இதுதான் குருஜி கேட்டது. தான் இந்த கூட்டிலேருந்து விடுதலை அடையணும்னா என்ன செய்யணும் அப்படின்னு உங்ககிட்ட கேட்டு வர சொல்லிச்சு.
ஆ, எவ்வளோ பெரிய கேள்வி, எவ்வளோ ஆழமான கேள்வி, எவ்வளோ நுட்பமான கேள்வி. ஒரு சாதாரண கேள்வியாக அந்த கேள்வி கேட்டது. என்னால் இதை நம்பவே முடியல. ஆ ஆ ஐயோ, என் தலை சுத்துற மாதிரி இருக்கே. இந்த கேள்வி என்ன ஈட்டியாக தாக்கிடுச்சே. ஐயோ
ஐயோ, இதனடா வம்பா போச்சு. சாதாரண கிளி கேட்ட கேள்விக்கு குருஜி பதில் சொல்ல தெரியாமல் மயக்கம் போட்டு விட்டாரு. இப்போ நான் என்ன செய்யறது? ஐயோ சரி, யாராவது வந்துட்டாங்கன்னா நாம தான் குருஜி ஏதோ பண்ணுறேன்னு நினச்சிக்கிட்டு நம்ம முதல்ல டின்னு கட்டிடுவாங்க. பேசாமல் சத்தமெல்லாம் இங்கே நழுவி ஓடிடலாம். அதுதான் நமக்கும் நல்லது, நம்ம முதுகுக்கும் நல்லது. ஒட்டேம்பார் சவாரி.
வா முதலாளி, வா முதலாளி, போயிட்டு வந்துட்டீங்களா? உங்களுக்காக தான் ரொம்ப நேரமாக காத்துட்டு இருக்கிறேன். என்ன பதில் சொன்னார்?
ஏய் ராஜா, நீ மறந்துடுன்னு பார்த்தா கரெக்டாக ஞாபகம் வச்சு கேட்குற. அது ஏன்டா கேட்குற? சாமிஜியை தனியாக போய் பார்த்துட்டு பேசலான்னு உள்ளே போய் பேசினேன். நீ சொன்ன கேள்வியை கேட்ட அடுத்த நிமிஷம் துபக்கிட்டேன்னு மயக்கம் போட்டு கீழே விழுந்துட்டாரா. எனக்கு என்ன செய்யுதுன்னு எனக்கு ஒன்றும் புரியல.
நான் யாரும் பார்க்கல, நைஸாக அங்கேருந்து நழுவி வந்துட்டேன். இதானே நடந்தது.
ஓஹோ, அப்படியா விஷயம்? ரொம்ப நன்றி. நான் கேட்ட கேள்விக்கு எனக்கு சூசகமாக பதில் சொல்லி அனுப்பிச்சார். அந்த பதிலை வச்சுக்கிட்டு நான் என்ன பண்ணுறேன்னு கொஞ்சம் பொறுத்து வந்து பாருங்கள்.
என்னது பதில் சொன்னாரா? அவர் மயக்கம் போட்டு விழுந்துட்டாருன்ற பதில் சொன்னாருன்னு சொல்கிற?
அதான் சொல்லணும் முதலாளி, அதெல்லாம் உங்களை மாதிரி ஆளுங்களுக்கு புரியாது, என்ன மாதிரி அறிவாளிக்கு மட்டும்தான் புரியும். அவர் கொடுத்த அந்த சூசக உபதேசத்தை நான் எப்படி பயன்படுத்துறேன்னு கொஞ்சம் பொறுத்து இருந்து பாருங்கள்.
என்னது சூசக உபதேசமா? ஓ, கதையோட பேர் அதானா? அதுக்காக தான் நடுவில் வந்து இதை தேவையில்லாமல் சொல்கிறியா?
பரவாயில்லையே, நீங்கள் கூட கொஞ்சம் கொஞ்சமாக புதுசாக வரீங்களே. சரி, நீங்கள் உங்கள் வேலை போய் பாருங்கள். நான் சாப்பிட்டாச்சு, தூக்கம் வருது, நான் தூங்க போகிறேன்.
ஆரம்ப நாளில் யாராவது ஆளுங்க வந்தாங்கன்னா கிளியாகி நீ நாய் மாதிரி குலைச்சி அவங்கள பயமுறுத்தியிருந்த. இப்போ திங்கிறது தூங்குறது இது ஒன்று தான் வேலை, வேறு என்ன பண்ணுற?
சரி முதலாளி, நீங்கள் மட்டும் என்ன முதலாளி மலையை நோக்கி வைக்கிறீங்க? எப்படி முதலாளியோ அது மாதிரி தான் அவங்க வளர்க்குற பறவைகளும். நீங்கள் சுறுசுறுப்பாக தோட்டத்தில் வேலை செஞ்சீங்கன்னா நானும் இங்கே உள்ள ஏதாவது சுறுசுறுப்பாக செஞ்சுட்டு இருப்பேன். நீங்கள் மட்டும் என்ன செய்றீங்க? சாப்பிட்றீங்க, தூங்குறீங்க. உங்களை பார்த்து பார்த்து நானும் அதே தான் செய்கிறேன்.
சரி சரி, உனக்கு வாய் ரொம்ப ஆயிடுச்சு, எனக்கு பசி வேறு எடுக்குது, தூக்கம் வருது. சரி நான் போயிட்டு வரேன்.
குருநாதா, என்னோட கேள்விக்கு என்ன சூசகமாக எனக்கு ஒரு உபதேசம் கொடுத்துட்டீங்க. நீங்கள் சொன்ன உபதேசத்தை நான் அப்படியே கடைபிடிக்கிறேன்.
என்னங்க இன்னைக்கு சத்சங்கம் கடைசி நாள் இல்ல? என்ன இன்னைக்கு வழக்கத்துக்கு மாறா ரொம்ப சீக்கிரம் கிளம்பிட்ட மாதிரி இருக்கு?
அது ஏன் கேட்குற? நேற்று ராஜா ஒரு கேள்வி கேட்டான். அந்த கேள்விக்கு பதில் என்ன சொல்கிறாருன்னு பார்க்கலான்ட்டு அவர்கிட்ட போய் தனியாக கேட்டேன். அவர் தப்புக்கிட்டே மயக்கம் போட்டு விழுந்துட்டார். அந்த புண்ணியத்தில் அவர் நல்லா இருக்கணும்.
அடுத்தவங்களும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறீங்க பாருங்க. உங்களோட அந்த நல்ல மனசு தாங்க உங்களை எங்கேயோ கூட்டிட்டு போக போகுது.
மனசாவது மனம் கட்டியாது, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. இன்றைக்கி எங்கே சோத்துக்கு பங்கம் வந்துடுமோன்னு பயமாக இருக்குது. செத்தா கூட உள்ளே வரவங்களுக்கெல்லாம் சாப்பாடு போடுவாங்கல்ல, மனுஷன் இருக்காரா செத்துட்டாருன்னு தெரில, போய் பார்த்தா தான் தெரியும்.
அடப்பாவி மனுஷா, நான் கூட இத்தனை நாள் சத்சங்கம் கேட்டதுல எங்க நீங்க மாறிட்டீங்களோன்னு நினைச்சேன். அதெல்லாம் எத்தனை பேர் சத்சங்கம் நடத்தினாலும் உங்களை மாதிரி ஆளுங்களெல்லாம் மாற்றவே முடியாது.
நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் அப்படிலாம் ஒன்றும் நடக்காது. என்னுடைய குருநாதர் எப்போவுமே நல்லா தான் இருப்பார். நீங்கள் தைரியமாக போயிட்டாங்க. இன்றைக்கி கண்டிப்பாக நிகழ்ச்சி நடக்கும்.
பரவாயில்லையே, நல்ல விஷயம் சொல்கிறேன். சரி நான் கிளம்புறேன், இன்னைக்கு போயிட்டு சீக்கிரமாக வந்துடுறேன்.
ஐயோ ஐயோ ஐயோ, கொஞ்சம் கொஞ்சம் இருங்க, எனக்கு என்னமோ பண்ணுது, எனக்கு தலை சுற்றுது, மயக்கமாக வருது, மயக்கமாக வருது, ஐயோ ஐயோ ஐயோ.
ஐயோ ராஜா, உனக்கு என்னாச்சு? என்ன மயக்கம் போட்டு வந்துட்ட? மயக்கமாட்டியா இல்லை செத்துக்கிட்டு போயிட்டியா? எனக்கு ஒன்றும் புரியலையே, நான் என்ன பண்ணுவேன்? ராஜா ராஜா இரு, உன்னை கூண்டுக்குள்ளே இருந்து வெளியே எடுத்து பார்க்குறேன். ஐயோ ராஜா, இப்போ என்ன பண்ணுவேன்? மூச்சு பேச்சு இல்லாமல் கிடக்குறியே. எனக்கு இவ்வளோ நாள் உற்ற தோணாக இருந்தியே, நீ இல்லைன்னா என்னால் உயிர் வாழ முடியாது. உன்னுடைய குரலை நான் திரும்ப எப்போ கேட்பேன்? ராஜா இங்கே பாரு, காற்று வருதா பாரு.
அடப்பாவி, டேய் என்னை ஏமாற்றி பறந்து போய் மரத்து மேலே உட்காந்துக்கினியா?
ரொம்ப நன்றி முதலாளி. என்னுடைய குருநாதர் எனக்கு அனுப்பிய அந்த சூசகமான உபதேசத்தை நான் கடைப்பிடிச்சிட்டேன். இவ்வளோ நாள் எனக்கு நீங்கள் தீனி போட்டதுக்கு ரொம்ப நன்றி. எனக்கு இப்போ தேவை சுதந்திரம் தான். நான் சுதந்திரத்தை அனுபவிக்க கிளம்புறேன். Okay, tata, bye bye.
அடப்பாவி, நன்றி கட்ட ராஜா, உன்னை இத்தனை நாள் புள்ள மாதிரி வளர்த்தனே. உன்னை பூனைங்கிட்டேருந்து நாய்கிட்டேருந்து காப்பாற்றுக்காக கூண்டில் வச்சுருந்தா நீ அதை சிரம் நினச்சி நீ தப்பிச்சு போயிட்டியே. இனிமேல் நீ இல்லாமல் நான் என்ன பண்ணுவேன்? ஐயோ.
என்ன சண்முகம், நான் மயக்கம் போட்டு விழுந்தவொடனே ஒருவேளை கிளியோட கேள்விக்கு நான் பரலோகமே போயிட்டு நினச்சிட்டு இங்கேருந்து விட்டா சவாரின்னு ஓடிட்ட போல இருக்கேன்.
ஐயோ குருஜி, அப்படிலாம் ஒன்றும் இல்லை. நீங்கள் என்ன தப்பாக நினைக்காதீங்க. நான் என்னத்தை சொல்கிறதுன்னு எனக்கு ஒன்றுமே புரியலங்க. நீங்கள் திடீர்னு மயக்கம் போட்டு விழுந்துட்டீங்களா? எனக்கு ஒரே குழப்பமாயிடுச்சு. உங்கள் சீடர்கள்லாம் என்னை தூக்கி போட்டு மிதித்து பந்தாடிட போகிறாங்களோன்ற பயத்தில் தான் நான் இங்கேருந்து பஞ்சா பறந்து ஓடி போயிட்டேன். நீங்கள் எதுவும் என்ன தப்பாக நினச்சிக்காதீங்க குருஜி.
இல்லை இல்லை சண்முகம், உன் இடத்துல யார் இருந்தாலும் அதான் செஞ்சுருப்பாங்க. சரி அது போகட்டும். நான் சொன்ன பதில கிளிக்கிட்ட போய் சொன்னியா? கிளி அதுக்கு என்ன பண்ணுச்சு?
ஐயோ குருஜி, நான் என்னத்தை சொல்லுவேன்? ஆச்சரியம்னா ஆச்சரியம் போங்க. கிளி இதை தான் சொல்லுச்சின்னு நான் வந்து சொன்னோடனே நீங்கள் எப்படி மயக்கம் போட்டு விழுந்தீங்களோ அது மாதிரி நீங்கள் சொன்னதை நான் போய் கிளிக்கிட்ட சொன்னோடனே அதுவும் குப்புறக்கா மல்லாக்கா விழுந்து மயக்கம் போட்டு விழுந்துருச்சுங்க. நான் ஐயோ பாவம் மயங்கி விழுந்துருச்சே அப்படின்னு நினச்சிட்டு போய் கூண்டை திறந்து பார்க்கலான்னு பார்த்தா அந்த பாழாப்போன கிளி பறந்து ஓடி போயிடுச்சுங்க. இதுதான் சாமி நடந்தது.
<laughs> நினச்சேன் சண்முகம், நினச்சேன் இதுதான் நடக்கும்னு நினச்சேன். நான் நினச்சபடியே நடந்து போச்சு பாரு.
என்ன சாமி சொல்கிறீங்க? நீங்கள் என்ன நினச்சிங்க? என்ன நடந்தது? எனக்கு ஒன்றும் புரியலையே. எனக்கு தலையே சுற்றுற மாதிரி இருக்குது.
சண்முகம், நீ உன்னுடைய சுயநலத்துக்காக அந்த பறவையை கூட்டில் அடைச்சி உன்னுடைய பொழுதுபோக்குக்காக அதை பயன்படுத்தின. ஆனால் உலகத்தில் இருக்கிற ஒவ்வொரு உயிரும் தான் சுதந்திரமாக வாழணும் அப்படின்ற எண்ணத்தில் தான் வாழ்ந்துட்டு இருக்கு. அதோட சுதந்திரத்தை நீ பறிச்ச. அதோட மனசில் என்ன கேள்வி இருக்குன்னு தெரிஞ்சு தான் நான் மயக்கம் போட்டு விழுந்த மாதிரி நடிச்சு விழுந்தேன். அந்த விஷயத்தை நீ எடுத்துகிட்டு போய் அதுக்கிட்ட சொன்னோன்னே என்னுடைய சூசகமான உபதேசத்தை அந்த பறவை புரிஞ்சிக்கிச்சு. அதுவும் அதே மாதிரி நடிச்சு தான் கூட்டிலேருந்து தப்பிச்சு போயிடுச்சு. ஆனால் உன்ன மாதிரி அப்பாவிகள் தான் சம்சாரம், வாழ்க்கை, பிள்ளை குட்டிங்க, அவங்களுக்காக வாழ்க்கையை வாழுறது இப்படின்ற ஒரு மாய வலைக்குள்ளே சிக்கி தவிச்சிட்டு இருக்கீங்க. உங்களால் அதை விட்டு வெளியே வரவும் முடியல, அதில் வாழவும் முடியல. நீங்கள் உங்கள் வீடுகளில் வைக்கிறீங்களே எலியை பிடிக்கிறதுக்கு ஒரு பசை வச்ச அட்டை, அதில் மாட்டின எலி எப்படி அதுலேருந்து தப்பிக்க முடியாமல் அதில் வாழ முடியாமல் கொஞ்சம் கொஞ்சமாக செத்து போதும், அந்த மாதிரி தான் மனித பிறவிகளாகி நீங்களும் செத்து போகிறீங்க. இதை ஒவ்வொருத்தரும் புரிஞ்சிக்கினாலுமே போதும், நாம் வாழ்க்கையை சந்தோஷமாக வாழலாம்.
குருஜி, இவ்வளோ நாளாக இந்த சம்சார சாகரத்தில் விழுந்து நான் என் வாழ்க்கையை கொஞ்சம் கொஞ்சமாக அழிச்சிட்டு இருந்தேன். நீங்கள் சொன்ன அந்த எலி உதாரணம் ரொம்ப பொருத்தமாக இருக்குது. அப்படி தான் என்னை மாதிரி பல ஆண்கள் இந்த குடும்ப வாழ்க்கையில் அகப்பட்டு சிக்கி சீரழிஞ்சு போய் கிடக்குறோம். இப்போது இத்தனை சத்சங்கம் வந்ததும் நான் என்னுடைய சுயநலத்துக்காகவும் இந்த வெயிலேருந்து தப்பிக்கிறதுக்காகவும் தான். ஆனால் இப்போது நீங்கள் கொடுத்துருக்க இந்த உபதேசம் நிச்சயமாக என்னை முழுசாக மாற்றிருச்சு குருஜி. நான் இப்போவே என்னுடைய சம்சார வாழ்க்கையை திறந்து உங்களுக்கு நான் சீடனாக வந்துடுறேன். இனிமேல் எனக்கு இந்த சம்சார பந்தமே தேவையில்லை.
சி முட்டாள், உன்ன மாதிரி ஒவ்வொருத்தனும் நினைக்க ஆரம்பித்தா அப்புறம் நாட்டில் குடும்பஸ்தனே இருக்க மாட்டான், எல்லாம் சன்னியாசிங்களாக தான் இருப்பாங்க. அப்புறம் இந்த உலகம் இயங்குறது எப்படி, இந்த வாழ்க்கை நகர்றது தான் எப்படி? அப்பப்போ என்ன மாதிரி சன்னியாசிகளுடைய வாழ்க்கை அனுபவத்தை உங்கள் வாழ்க்கையில் ஏற்றுக்கிட்டு தாமரை இலையில தண்ணி மாதிரி வாழடா, அது போதும். எதனோடையும் ஒட்டாத, எது மேலேயும் பாசத்தை வைக்காத. எது மேலேயும் நீ பாசத்தை வைக்கும்போது தான் அது உனக்கு முழுசாக கிடைக்கலன்னும் போது உனக்கு அது பெரிய அவமானமாகவும் பெரிய ஏமாற்றமாகவும் போயிடும். அப்படி இல்லாமல் தாமரையில் எப்படி தண்ணி பட்டா தெரிச்சு போதும், அந்த மாதிரி நீ வாழ்க்கையில் நடக்கிற எல்லாத்தையும் மிக இலகுவாக எடுத்துக்கினீங்கன்னா உன்னுடைய வாழ்க்கையும் சிறகு மாதிரி ஆகிடும். இங்கே சன்னியாசியாக வாழணுன்ற பேரில் நிறைய பேர் பல கோமாளித்தனம் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் உங்களை மாதிரி சம்சாரிகள் தான் உண்மையான சன்னியாசத்தை ஏற்று அந்த குடும்பத்துக்காக வாழ்ந்துட்டீங்க. உங்கள் குடும்பத்துக்கு நீ நிச்சயமாக தேவை. அதனால் இந்த மாதிரி முட்டாள்தனமான எண்ணத்தெல்லாம் விட்டுட்டு ஒழுங்காக உன்னுடைய குடும்பத்தோடு போய் வாழப்பார். நீங்கள் எல்லாம் சந்தோஷமாக வாழணுன்றதான் என்னுடைய எண்ணமே. அதனால் எங்கே இருந்தாலும் மகிழ்ச்சியோட சந்தோஷமாக வாழ். வாழ்க வளமுடன். சந்தோஷமாக போயிட்டு வா.
குருஜி, உண்மையிலே என் வாழ்க்கையில் இன்றைக்கி தான் என்னுடைய அறிவுக்கண் திறந்துச்சுன்னு நான் நினைக்கிறேன். இந்த அறிவோடையும் இந்த மகிழ்ச்சியோடையும் நான் வீட்டுக்கு போயிட்டு வரேன். இனிமேல் நீங்கள் சொன்ன வழிபடி நிச்சயமாக என் வாழ்க்கையை தாமரையில் தண்ணியாக நான் வாழ்வேன். போயிட்டு வரேன் குருஜி.